Hi friends, இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ரவா தோசை வரணும்னா எப்படிலாம் டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ரெண்டு கப் ரவை எடுத்துக்கிறேங்க. இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதோட ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் மைதா மாவு, இவ்வளோதாங்க நம்ம சேர்க்க வேண்டிய பொருள். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. தண்ணி நீங்கள் நல்லா தாராளமாகவே ஊற்றலாம். அதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு குட்டி மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, இந்த மூணையும் சேர்த்து ஒன்று ரெண்டாக அரைச்சிக்க போகிறோம். இப்படி அரைக்கும்போது நம்ம ரவா தோசையில் குழந்தைங்களுக்கு மிளகாவோ மிளகோ வாயில் கிடைக்காது, அவங்களும் டிஸ்டர்ப் இல்லாமல் சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கலவையை இந்த மாவில் போட்டுக்க போகிறோம். அதோட ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலை கலந்துட்டு அதோட லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ தோசை மாவு தயாராகிருச்சு. நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. கல் நல்லா சூடான உடனேயுமே இந்த மாதிரி நம்ம ரஃப்பாக ஊற்றிட்டோம்னாலே தோசை நல்லா முருகலாக சூப்பராக வருங்க. சுற்றிலும் நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விடணுங்க. திருப்பி போடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே நல்லா மொறு மொறுன்னு மொருக விட்டுறலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு ரவா தோசை அப்படியே கல்யாண வீடுகளில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக ட்ரை பண்ணலாங்க. இந்த மொறு மொறு ரவா தோசை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.